கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பத்தாம் சங்கீதம் இரண்டாம் வசனம். கர்த்தர் சியோனிலிருந்து உமது வல்லமையின் செங்கோலை அனுப்புவார், நீர் உம்முடைய சத்துருக்களின் நடுவே ஆளுகை செய்யும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம் நம்முடைய சத்துருக்களின் நடுவே ஆளுகை செய்ய பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். ஏனென்றால் அவரும் அவருடைய சத்துருக்களின் நடுவே ஆளுகை செய்யும்படியாக அவருடைய பிதாவாகிய தேவனானவர் அவருக்கு கிருபை செய்தார். அதை தான் தாவீது ராஜா இங்கே ஒரு தீர்க்க தரிசனமாகவே சொல்லுகிறார். முந்தின வசனத்தில் சொல்லுகிறது, கர்த்தர் என் ஆண்டவரை நோக்கி, கர்த்தர் என் ஆண்டவரை நோக்கி, நான் உம்முடைய சத்துருக்களை உமக்கு பாதபடி ஆக்கும் போடு போ பாதபடியாக்கி போடும் வரைக்கும் நீர் என்னுடைய வலது பார்சத்தில் உட்காரும் என்றார். ஹல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய சத்துருக்களை ஆளும்படியாக அவருடைய பிதாவாகிய தேவன் அவருடைய சத்துருக்களை பாதபடியாக்கி போடுகிறார். என்னுடைய வலது பார்சத்தில் உட்காரும் என்று அவர் சொல்லுகிறார். மட்டுமல்ல, கர்த்தர் சியோனிலிருந்து உமது வல்லமையின் செங்கோலை அனுப்புவார். ஹல்லேலூயா. சத்துருக்களின் நடுவே ஆளுகை செய்யும்படியாக வல்லமையின் செங்கோலை அனுப்புகிறார். செங்கோல் என்பது ஒரு அதிகாரத்தை குறி குறி குறிக்கிறது. அதே போன்றுதான் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாமும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிற நாமும் நம்முடைய சத்துருக்களின் நடுவே ஆளுகை செய்யும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்கிறார். இந்த உலகத்திலே எல்லாருக்கும் சத்துருக்கள் உண்டு. அது அது வேறு வேறு விதங்களிலே வேறு வேறு கோணங்களிலே இருக்கலாம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் சத்துருக்களை ஜெயிக்கும்படியாக தேவன் கிருபை செய்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாம் சங்கீதம் பதினொன்றாம் வசனம் சொல்லுகிறது, என் சத்துரு என் மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என் மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று அறிவேன். ஹல்லேலூயா. சத்துருக்கள் நம்மை ஜெயம் கொள்ளாதபடி கர்த்தர் நமக்காக கிரியை செய்கிறார். ஆகவே தான் தேவன் நம்மில் பிரியமாயிருக்கிறார் என்று தாவீது ராஜா சொல்லுகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நம்முடைய மட்டுமல்ல, இன்னொரு வசனத்திலே தாவீது ராஜா சொல்லுகிறார், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாக சத்துருக்கள் எப்படிப்பட்டவர்கள் எழும்பி இருந்தாலும் நீங்கள் கலங்க தேவையில்லை, நீங்கள் பயப்பட தேவையில்லை. உங்கள் தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எல்லா காரியங்களையும் செய்து சத்துருக்களை நீங்கள் மேற்கொள்ளும்படியாக தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் கர்த்தர் எங்கள் சத்துருக்கள் மேல் ஜெயத்தை தருகிற தேவனாய் இருக்கிறீர் என்று எங்கள் திட்டமும் தெளிவுமாக பேசியிருக்கீங்கப்பா. அப்படியே சத்துருக்களின் நிமித்தம் துன்பப்படுகிற மக்களுக்கு கர்த்தர் இறங்கி ஆண்டவரே ஜெயத்தை நீர் கட்டளையிடுகிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.